மக்களே, ஒரு சில தினத்துக்கு முன்னாடி இந்த தேர்தல் ரிசல்ட்டை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவில் என்ன போட்டிருந்தேன்னு சொன்னால், ராகுல் காந்தி தலைமையில் ராகுல் காந்தி பிரதமராகவும், நிதிஷ்குமார் உள்துறை அமைச்சராகவும், சந்திரபாபு நாயுடு துணை பிரதமராகவும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருந்தேன். இதற்காக என்னை வறுத்தெடுத்திருந்தார்கள். அதை பற்றி பரவாயில்லை, வார்த்தைகளை தவறாக எழுதியிருந்தார்கள். அதற்கு பதிலடியாக நானும் எழுத முடியும். அது போன்ற ஒரு மார்க்கத்தில் நான் இல்லை. உங்களுக்கு உதாரணம் சொல்ல வேண்டும் சொன்னால், மாட்டுடைய பாலை குடிக்கிறவன் மோசமான வார்த்தைகளில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. மாட்டுடைய மூத்திரத்தை குடிக்கக்கூடியவன் எது வேண்டாலும் பேசிவிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு மாட்டுடைய பாலை குடிக்க வருவீர்கள். ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த உதவியெல்லாம் கேட்கிறார்கள். இதை கொடுக்கக்கூடிய இடத்தில் இப்போது பிஜேபி இல்லை. எப்படியோ சமாதானப்படுத்தி ஆட்சி அமைத்தாலும் இது நிலைக்கப் போவதில்லை. நிலைக்க வேண்டும் என்ற ஆசைதான் எனக்கு. ஒன்று பிஜேபி எது இல்லை, நான் எந்த கட்சியும் சார்ந்தவன் இல்லை. 10 ஆண்டு காலம் பார்த்தாச்சு. இவர்கள் 10 ஆண்டு காலம் செய்த ஆட்சியுடைய லட்சணத்தை பார்த்தாச்சு. விலைவாசியெல்லாம் எப்படி இருக்கு, இந்தியா வல்லரசு ஆயிருச்சா, இந்தியாவில் என்ன நடந்துச்சு, எவ்வளோ மக்கள் அவதிப்பட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க எல்லாம் தெரியும். அதற்காக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த தேர்தலில் மக்கள் மாற்றி ஓட்டளித்தார்கள். இருந்தாலும் சிறிய இடங்களை இழந்ததினால் ஆட்சிக்கு வர முடியாத சூழ்நிலை இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டு இருக்கிறது. இப்போது ஒன்றும் கெட்டு போடல. இவங்க பிஜேபி ஆட்சி அமைச்சாலும் சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் அதில் நிலையாக இருப்பார்களா? அவர்கள் கொள்கையை விட்டு கொடுப்பார்களா? அவர்கள் மாநிலத்துக்கு தேவையான நல்ல சலுகைகள் எல்லாம் விட்டு கொடுத்து எல்லாத்தையும் தியாகம் பண்ணி சுயநலத்துக்காக போவார்களா? அப்படி சுயநலத்துக்காக இருந்தார்கள் என்றால் மக்கள் சும்மா விடுவார்களா? அதனால் ரெண்டு கட்டாந்தனமாக மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் வாபஸ் வாங்கிட்டு காங்கிரஸ் பக்கம் வந்தால் கூட காங்கிரஸ் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா காங்கிரஸ் இவங்க கேட்குற பதவியை கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்களுடைய கொள்கை அவங்களுடைய கொள்கையும் ஒத்து போகும். ஆனால் சந்திரபாபு நிதிஷ்குமாருடைய கொள்கையும் பிஜேபியுடைய கொள்கையும் ஒத்து போகாது. திரும்ப ரீஎலெக்ஷன் வரக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. இப்படி ரீஎலெக்ஷன் வந்தால் மக்களுடைய வரிப்பணம், எங்களுடைய பணம் தான் போகும். இன்னும் ஏழை நாடாக இன்னும் கஷ்டத்தில் பின்தங்கி போய்கிட்டே இருப்போம். கடனுக்கு மேலே கடனை ஏறி வல்லரசாக இருக்கிறதெல்லாம் வழங்காத அரசு. ஏற்கனவே வழங்காத அரசாக தான் இருக்குது.
என்னமோ மத உணர்வுகளை ஊட்டி அதை மத சாயத்தை பூசி மக்களை வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க வீட்டில் பூனை படுத்த உடனே சாப்பாடுக்கு பஞ்சம், வேலை இல்லை, இளைஞர்கள் படித்து விட்டு இன்று வேலை இல்லாமல் கடும் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட்டை தூக்கிட்டு அலைகிறாங்க. இங்கே வந்து இங்கே அதை விட கஷ்டம். படித்தவர்களுக்கெல்லாம் எங்கள் நாட்டுக்காரங்க தான் வேலை, நீங்களாம் திரும்பி போங்கண்ணான்னு அனுப்பி விட்றாங்க. அங்கே வந்து அங்கேயும் வேலையில் இங்கேயும் வேலையில் என்ன பண்ணுறங்கிற நிலைமையில் ஏதாச்சும் ஆட்சி மாற்றம் வருமா, ஏதாச்சும் நல்லது நடக்குமா, நம்ம வாழ்வு செழிக்குமா, ஒருவேளை சாப்பாட்டுக்காச்சும் வழி பிறக்குமா என்ற நிலைமையில் இப்போ நாடு போய்கிட்டு இருக்கு. நான்லாம் பேசுகிறேன்னா நாட்டின் மேலே உள்ள அக்கறை, மத சாயம்லாம் பூசாதீங்க. நான் எந்த கட்சியும் எந்த இயக்கமும் கிடையாது. என்னுடைய மார்க்கம் என்னுடைய மார்க்கம் வேற. இருந்தாலும் நாடு என்று வரும்போது தேசப்பற்றுடையவனாக மட்டும்தான் என்னை நான் காட்டிக்கொள்ளுவேன். மார்க்கமும் மதம் சொல்லுகிறது, உன்னுடைய தேசத்துக்கு விசுவாசமாயிரி, மார்க்கத்துக்கு புறம்பாக வரக்கூடிய சட்டத்துக்கு மட்டும் நாங்கள் இருப்போம் தவிர மற்றபடி அனைவரையும் அரவணைத்து ஆளக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும் ஆதரிப்போம். எங்கள்கிட்ட வெறிலாம் கிடையாது. மதங்கிறது வெறி, அந்த வெறிலாம் கிடையாது. நாடு நலம் பெற வேண்டும். இப்போ சிலிண்டர் விலை குறைஞ்சா எங்களுக்கு தான் லாபம், இப்படி பெட்ரோல் விலை குறைஞ்சா எங்களுக்கு தான் லாபம், விலைவாசியெல்லாம் குறைஞ்சா எங்களுக்கு தான் லாபம். எல்லாரும் அனைத்து மக்கள், இந்திய மக்கள் எப்படி தமிழ்நாட்டை பாடம் எடுத்துக்கிடுங்க. தமிழ்நாட்டில் 40க்கு 40 எங்களுக்கு மதவெறி வேண்டாம், ஜனவரி வேண்டாம், பிப்ரவரிலாம் வேண்டாம், எங்களுக்கு மனித நேயம்தான் வேணும்னு சொல்லி இன்றைக்கி ஓட்டு போட்டு தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுக்கிற எடுத்த ஒரு காரணத்தை உங்களுக்கு உதாரணமாக காட்டி, இதை ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக காட்டி, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் மனித நேயத்தோட மதங்களை மறப்போம், மனித நேயத்தை நினைப்போம், நல்லாட்சி வேண்டும். இந்த பொள்ளாட்சியில் நடந்தது போல் நடக்காமல் நல்லாட்சி வேண்டும் என்று மக்கள் மன குமுறலோடு இருக்கிறார்கள். நீங்களே ஆட்சி அமைத்தாலும் நல்லபடி கொண்டு போக முடிந்தால் கொண்டு போங்கள். ஏன்னா 10 ஆண்டு காலம் உங்கள் பட்டம் உடஞ்சிருச்சு. இனியும் நீங்கள் சாதிக்க போங்கிறது பெரிய சோதிக்கக்கூடிய வேலையாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லாட்டி திறமை உள்ளவர்களிடம் தந்துவிட்டு தனியாக நீங்கள் சாமியாரை போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி போஸ்ட்லாம் போட்டிய சாமியாரை போக போகிறேன்னு சொல்லி, ஏன்னா அதனால் இந்த இதுக்காக தான், இந்த கருத்துக்காக தான் இந்த இதெல்லாம் போடுறோமே தவிர வேறு யாரு மேலேயும் ஒரு காழ்ப்புணர்ச்சிலாம் எங்களுக்கு கிடையாது. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கமாண்ட் எழுதக்கூடியவர்கள் ஒரு மரியாதையாக எழுதுங்கள், அதுதான் நாட்டுக்கு நல்லது. ஏன்னா இந்த மூத்திர கொடுக்கிற யாபகத்திலேயே எழுதிடாதீங்க, திரும்ப நாங்களும் எடுத்து கல் எடுத்து அடிக்க முடியும். அப்படிப்பட்ட எண்ணங்கள் இல்லை. என்னைக்காச்சும் திருந்தி வருந்தி வருவீங்க. நாங்கள் உங்களை சகோதரனாக ஏற்றுக்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த சங்கி மங்கிலாம் நாங்கள் பேசுகிறது கிடையாது. சில பேர் பேசுகிறாங்க போகிறாங்க, அது வேறு விஷயம். நாம் அனைவரும் இந்திய மக்கள் என்ற ஒரு உணர்வோடு வாழ்கிறோம்.
அதனால் இந்த தவறான கருத்துக்கள்லாம் போடாமல் நாட்டின் நலன் கருதி நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். நம்மளே தவறான கருத்து போட்டாலும் இது இப்படி அப்படின்னு சொல்லி நல்ல கருத்துக்களை போடுங்க. அதை விட்டுட்டு கண்ட முறையில் திட்டுவது, பேசுவது, எழுதுவதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லிக்கிட்டு, இப்போது அது 8ஆம் தேதி எடுத்திருக்கிறார்கள். 8ஆம் தேதி 8 ஏற்கனவே ஒரு வண்டி வாகனம் கூட வாங்க மாட்டாங்க. 8 குட்டி சவரும்பாங்க, சனிக்கிழமை சனியம்பாங்க, சொல்லுவாங்க சில பேர் மூட நம்பிக்கை உள்ளவங்க. அதுபோல் இந்த ஆட்சி நிலைக்கிறதுக்கு முன்கூட்டியே ஒரு கருத்து கணிப்பு வந்துருச்சு. அதனால் பார்த்துக்கிடுங்க. நிலையில்லாத ஆட்சி இருந்தால் பொருளாதாரம் சரிந்து நாட்டுடைய நிலைமை மிக மோசமாகவும் விலைவாசி ஏறி இன்னும் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் நிலையான ஆட்சி, நல்ல ஆட்சி வர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். மக்கள் சிந்திச்சு செயல்படுங்கள். ஏதோ முட்டாள்தனமாக சில பேர் ஓட்டு போட்டு விட்டார்கள். ஏன்னா படிப்பறிவிலும் பகுத்தறிவிலும் மிகைத்த மாநிலமாக இன்று தமிழ்நாடு உலகத்துக்கு எடுத்துக்காட்டியிருக்கிறது. அதை ஃபாலோ பண்ணி இனி வருங்காலங்களிலாவது நல்ல ஆட்சி கொடுங்கள் என்று ஜிக்கு ஜி ஆட்சி அமைச்சாலும் ஜி அச்சா काम करो ऐसा बोल के मेरा हिंदी थोड़ा थोड़ा मालूम, इसलिए ये லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். அடுத்த லைவில் சந்திக்கிற வரைக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். Bye bye.